2010ஆம் ஆண்டிலிருந்து நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தல்களிலும் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் வைக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்தின்படி வடக்கு கிழக்கு என்பது வரலாற்று ரீதியாக புவியியல் ரீதியாக அது எங்களுடைய சரித்திரபூர்வமான நிலம். தமிழர்களுடைய சரித்திரபூர்வமான வரலாற்று ரீதியான நிலத்திலே அவர்களுடைய தாயகம் உறுதிப்படுத்தப்பட்டு அவர்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற ஒரு தன்னாட்சி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்கிற அந்த நிலையிலிருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு இம்மி அளவும் மாறவில்லை. இலங்கையிலே ஒரு புதிய அரசியல் யாப்பு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இதிலே வடக்கு கிழக்கு இணைய வேண்டும் என்ற கோரிக்கையில் நாங்கள் இம்மி அளவும் விட்டுக் கொடுக்கவில்லை. அவ்வாறு தமிழ் மக்களுக்கான ஒரு வடக்கு கிழக்கு இணைகின்ற விடயத்தை முஸ்லிம் மக்கள் எதிர்ப்பார்களாக இருந்தால் அல்லது முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் அதில் எதிர்ப்பார்களாக இருந்தால் அவர்கள் பகிரங்கமாக சொல்லட்டும், நாங்கள் தமிழர்களோடு இணைந்து வாழ முடியவில்லை அல்லது அவர்கள் தமிழர்களுக்கு இந்த வடக்கு கிழக்கு இணைப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதை முஸ்லிம் மக்கள் ஒரு வாக்களிப்பின் மூலமாக தீர்ப்பாக வழங்கட்டும். அவ்வாறான நிலைமை வந்தால் வடக்கிலே கிழக்கிலே தமிழர்களும் முஸ்லிம்களும் மொழியால் ஒன்றுபட்ட இனம் என்று சொல்லுகின்ற வரலாறு நீடிக்குமா அல்லது அவர்களை ஒற்றுமையாக வாழ முடியுமா, இனிவரும் காலத்திலும் அவ்வாறான நிலப்பாடு உருவாக்கப்படுமா என்பதற்கு அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இந்த மண்ணிலே பூர்வீகமாக தோன்றி வளர்ந்தவர்கள், நாங்கள் வடக்கு கிழக்கு தாயக மண்ணை அடிப்படையாக கொண்டவர்கள், நாங்கள் வந்தவர் குடிகள் அல்ல. ஆனால் ஆயிரம் ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட முஸ்லிம் மக்கள் எங்களுடைய தமிழர் நிலங்களில் அவர்கள் மெல்ல மெல்ல குடியேறி வாழ்ந்தார்கள், மொழியை பேசினார்கள், எங்களோடு அவர்கள் இணைந்து வாழ்ந்தார்கள். அந்த இணைந்து வாழுகிற இந்த காலகட்டத்தில் சில போராட்ட காலங்களில் நடைபெற்ற சில அரசியல் ரீதியான கசப்புணர்வுகளை மையமாக வைத்துக்கொண்டு வடக்கையும் கிழக்கையும் இணைக்க மாட்டோம் என்று முஸ்லிம் மக்கள் ஒரு வாக்களிப்பு ரீதியாக நிரூபிப்பார்களானால் அதற்கு பிறகு வரலாறு தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்து வாழலாமா என்பதை தீர்மானிக்க முடியும். ஆகவே முஸ்லிம் மக்கள் இதில் தெளிவான ஒரு வாக்களிப்புக்கு வர வேண்டும். தமிழர்களும் வடக்கு கிழக்கு இணையாத ஒரு தீர்வை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முஸ்லிம் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களும் நாங்களும் வடக்கு கிழக்கில் இணைந்து வாழ வேண்டும். அந்த வடக்கு கிழக்கு இணைப்புக்கு முஸ்லிம் மக்கள் தங்களுடைய பூர்ண ஆதரவை வழங்க வேண்டும். வழங்க தவறினால் இந்த ஈழத்து மண்ணிலே தமிழர்களுக்கு என்ன அவலங்கள் நடைபெற்றதோ, ஈழத்து மண்ணிலே தமிழர்கள் எவ்வளவு கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்களோ, ஈழத்து மண்ணிலே தமிழர்கள் எவ்வாறு அனாதைகள் ஆக்கப்பட்டார்களோ, இதே நிலைமை முஸ்லிம் மக்களுக்கு வருவதற்கு நீண்ட காலம் எடுக்காது. ஆனால் அந்த சரியான வரலாற்றையும் சரித்திரத்தையும் அவர்கள் படித்து கொண்டால் தமிழர்களும் முஸ்லிம்களும் இந்த மண்ணிலே ஒற்றுமையாக பலமாக வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் வடக்கு கிழக்கு இணைந்த தீர்வுக்கு முன்வர வேண்டும். நாங்கள் வடக்கு கிழக்கு இணையாத ஒரு தீர்வை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகவில்லை. அதற்காக நாங்கள் தமிழ் மக்களை ஏமாற்றவும் மாட்டோம்.